வணக்கங்க. இன்றைய பதிவில் பிருகு நந்தி நாடியில் ஆண்களுடைய ஜாதகத்தில் குரு சுக்கிரனோட இணைவு ஒரே மாதிரியான பலன்களை தருதா அல்லது வெவ்வேறு விதமான பலன்களை பார்க்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய வீடியோ. இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்னு நம்ம பிருகு நந்தி நாடியில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதை ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காமனான பலன். இப்போ ஒருத்தருக்கு வந்து 12 ராசிகளில் குரு இருக்கும்போது 12 ராசிகளில் இருந்து சுக்கிரன் தொடர்பு கொள்ளும். இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சிந்திக்கலாமான்னா அப்படி இல்லை, அது நம்ம தான் மாற்றி சிந்திச்சுக்கணும். ஆனால் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நாம் அந்த இதையை கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுடைய ஆரஸ்கோப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து மகரத்தில் குரு, மகரத்திலேயே சுக்கிரன். இப்போ இவங்களுக்கு குரு சுக்கிரனோட இணைவு. இப்போ குரு சுக்கிரன் இணைவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? இவங்க அழகாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த குரு சுக்கிரனுக்கு ஜென்ரலாக அழகாக இருப்பாங்க, இவங்ககிட்ட பணம் இருக்கும், நீட்டாக இருப்பாங்க, விலையுயர்ந்த பொருட்கள் வச்சுருப்பாங்க, எப்போ காசு கேட்டாலும் பணம் கிடச்சிரும், அழகான மனைவி அமைவாங்க. இந்த மாதிரி சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் வாகன ரீதியான தொழில்கள் பண்ணலாம், டெக்ஸ்டைல் தொழில், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சார்ந்தது, இந்த மாதிரி குரு சுக்கிரனுக்கு இணையான தொழில்கள் நிறைய சொல்லலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா தனித்துவம் அதுக்குள்ளே எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ மகர ராசி அப்படிங்கிறது காலப்புருஷனுடைய 10வது வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அப்போ குருவுக்கு காலப்புருஷனுடைய 10வது வீட்டில் இருந்து சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். அப்போ 10வது வீட்டில் என்ன சொல்லலாம்? இவர் பதவியின் மூலியமாக பணம் சம்பாதிப்பார். டிரான்ஸ்போர்ட்டு, சுக்கிரனுடைய காரகத்துவம் சம்மந்தப்பட்ட இடங்கள்ல பொருட்களை உற்பத்தி பண்ணுவார். அது சம்மந்தப்பட்ட தொழில்களுக்கு இவர் தலைமை பொறுப்பாக இருப்பார். மேனேஜராக இருக்கலாம், ஒரு பெரிய இன்சார்ஜாக கூட அவங்க இருக்கலாம். அதன் மூலியமாக அவங்களுக்கு கௌரவத்தையும் பணத்தையும் கொடுத்துருன்னு சொல்லலாம். அது வாகனம் சம்மந்தப்பட்ட, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட உபரி பாகங்களை அவங்க உற்பத்தியும் கூட செய்யலாம். இது சரராசியிலிருந்து தொடர்பு கொள்றதுனால ஒரு நிலையிலிருந்து பல்வேறு நிலைகளுக்கு இவங்களுடைய வளர்ச்சிகளை எடுத்துகிட்டு போயிருன்னு கூட சொல்லலாம். ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ பொதுத்தன்மையிலிருந்து இது தனித்தன்மையாக மாறுது. இப்போ அதே ரிஷபரத்தில் சுக்கிரன் இருந்தாலும் குரு சுக்கிரன் சேர்க்கை தான் வரும், மாறாது. அப்போ ரிஷபராசிங்கிறது பணத்தின் அடிப்படையாக, ஏன்னா அது காலப்புருஷனுடைய 2வது வீடு, பணத்தின் அடிப்படையாக, விலை உயர்ந்த பொருட்களின் அடிப்படையாக, ஃபைனான்ஸு சம்மந்தப்பட்ட, பேங்க் சம்மந்தப்பட்ட, நிதி நிறுவனங்கள் சம்மந்தப்பட்ட, ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்தை குறிக்குது.
அப்போ இந்த ஜாதகர் பொது காரகத்துவத்துடன் சேர்த்தி இவங்க நகை வியாபாரம் பண்ணலாம், ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள், ஃபைனான்ஸு பண்ணுறது, விலையுயர்ந்த பொருட்களை விற்பனையாளராக இருக்கிறது, அது சம்மந்தப்பட்ட வாங்கி இறக்குமதி ஏற்றுமதி செய்வது, இது எல்லாமே இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய தன்மை காலப்புருஷனுடைய ரெண்டாக இருக்கனால அதன் மூலியமாக இவங்களுக்கு வருமானங்கள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிகமாக மேக்கப் பண்ணிக்குவாங்க, அதிகம் விலை உயர்ந்த ஆபரணங்களை வச்சுக்குவாங்க, அதிக ரொக்க பணங்கள் இவங்ககிட்ட எப்பவுமே இருக்கணும், இருந்தால் தான் அவங்க ஒரு எனர்ஜியாக இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லலாம். இது மேசத்திலிருந்து ஆறாவது வீடு கன்னிராசியில சுக்கிரன் இருந்து குருவை தொடர்பு கொண்டாலும் அதுவும் குரு சுக்கிரன் சம்பந்தம் தான். அப்ப காலப்புருஷனுடைய ஆறாம் பாவங்கிறது வேலை செய்யக்கூடிய இடம். அப்ப இந்த சுக்கிரன் வந்து குருவை தொடர்பு கொள்றதுனால இவங்க ஏதாவது கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம், ஸ்டிச்சிங் தொழில், தையல் கடைக்காரராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சினிமா எடுக்கக்கூடிய இடங்கள்ல, கலைத்துறை சார்ந்த இடங்கள்ல வேலை செய்வாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட சுக்கிரனுடைய காரகத்துவங்கள், வாசனை திரவியங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய இடங்கள்லையும் கூட இவங்க வேலை செய்வாங்கன்னு சொல்லலாம். இப்போ சுக்கிரன் குரு சுக்கிரன் சேர்க்கைக்கு 3 விதமான குணங்களை நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த மாதிரி 12 விதமான குரு சுக்கிரனுக்கு பொதுத்தன்மை, அதுக்குள்ள 12 விதமான குணங்களை நீங்கள் பிரிக்கலாம். ஏன்னா காலபுருஷன்லேருந்து 1 2 3 12 பாவங்களில் சுக்கிரன் இருந்து குருவை தொடர்பு கொண்டா 12 விதமான பலன்களை நீங்கள் பிரிக்கலாம். நீங்கள் லக்னத்தை ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா கூட ஒரு 12 விதமான பலன்கள், அப்போ 24 விதமான பலன்கள் குரு சுக்கிரன் சேர்க்கைக்கு நம்மளால் எடுக்க முடியும். அப்போ பிருகு நந்தி நாடியில் பொதுவாகவே நம்ம பலன்களை அது ஆரம்பத்தில் கற்றுக்கும் பொழுது அது தேவைப்படுது. நம்ம அட்வான்ஸ் லெவலில் போகும் பொழுது அதை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இருந்ததுன்னா இன்னும் அதுக்குள்ளே நம்ம துல்லியமான பலன்களை நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினோட நோக்கம். இந்த பதிவு சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய கேள்விகள் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணலாம். பிருகு நந்தி நாடி சம்பந்தப்பட்ட மென்பொருள், ஆண்ட்ராய்டு மென்பொருள் நம்ம வெளியிட்டிருக்கோம். அது வந்து இப்போ குரு சுக்கிரன் சேர்ந்துருக்குன்னா அது க்ளோஸ் கன்ஜெக்ஷன்லையோ பக்கத்தில் இருக்கா, குருக்கு சுக்கிரன் கிட்ட இருக்கா, தூரமாக இருக்கா, இதை பொறுத்து பலன்கள் மாறும். குருக்கு சுக்கிரன் கிட்ட இருந்தால் அதோடைய பலன்கள் அதிகமாக இருக்கும், தூரமாக இருந்தால் அதோடைய பலன்கள் கம்மியாக நடக்கும். அப்போ இது பர்சன்டேஜ் விதத்தில் நம்ம பார்க்கக்கூடிய தன்மை Sulur GK astro Android சாஃப்ட்வேரில் நம்ம பர்சன்டேஜுங்கிற அடிப்படையில் நம்ம துல்லியமாக கொடுத்துருக்கோம். டிரான்சிட்டுக்கும் கூட பர்சன்டேஜ் பார்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு, சாஃப்ட்வேர் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம்.